ஒருத்தர் காயப்பட்டிருக்கிறார், காயப்பட்டு கொண்டே ஹாஸ்பிட்டல்ல போட்டிருக்கணும். ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கிறார். ட்ரீட்மெண்ட் எடுத்து முடிய திருப்பி மறுபடியும் அங்க கொண்டு போயிருக்கணும்.
உலக தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். டியூப் தமிழில் வெளியான செய்தி பொய்யா? ரஷ்ய இராணுவத்தில் இலங்கை தமிழர்கள் இல்லையா? குறிப்பாக யாழ்ப்பாணம் முல்லைத்தீவு தமிழர்கள் இல்லையா? இல்லை என்று சொல்லி இருக்கின்றார்கள் ரஷ்ய தூதரகத்தினர். இவ்வாறு தமிழில் ஆங்கிலத்தில் எல்லாம் செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. எமக்கு எங்களுடைய ஆதரவாளர்கள் அழைப்பினை எடுத்து கூறுகின்றார்கள், டியூப் தமிழுக்கே வழக்கினை பதிவு செய்யக்கூடிய அளவிற்கு இந்த ஒரு செய்தி இருக்கிறது, நீங்கள் பத்திரம் என்று சொல்லி இருக்கின்றார்கள். இது என்ன ஒரு ஆச்சரியம்! நாங்கள் எங்களுடைய தளத்தில் தான் இந்த செய்தியினை முதலில் பதிவு செய்தோம். அதாவது யாழ்ப்பாணத்து முல்லைத்தீவு இளையவர்கள் முகவர்களால் ஏமாற்றப்பட்டு வெளிநாடுகளில் கொண்டு போய் நாங்கள் விடுகிறோம் என்று சொல்லி லட்சக்கணக்கான பணத்தினையும் பெற்று ரஷ்ய இராணுவத்தில் வலுக்கட்டாயமாக இணைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் ரஷ்ய இராணுவ உடையோடு புகைப்படங்களை அனுப்பியிருந்தார்கள், தகட்டு இலக்கத்தினை வைத்திருந்தார்கள், அதனை எமக்கு அனுப்பி வைத்திருந்தார்கள். அது தவிர அவர்கள் நிற்கும் இடத்தினை எமக்கு அனுப்பியிருந்தார்கள். இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் முல்லைத்தீவைச் சேர்ந்த பாலச்சந்திரன் என்பவர் போராட்ட களத்தில் நின்று காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அந்த வைத்தியசாலையில் இருந்தே புகைப்படத்தையும் எமக்கு அனுப்பி வைத்திருக்கின்றார். இது எல்லாம் என்ன ஒரு மாயமான தகவலா என்று கேள்வி எழுப்பும் அளவிற்கு ரஷ்ய தூதரகத்தினுடைய செய்தி இருக்கின்றது. இதுவரை அவர்களுக்கு எந்த ஒரு விடயமும் கிடைக்கவில்லை, தகவல்களும் கிடைக்கவில்லை என்று சொல்லி மறுப்பு தெரிவித்திருந்தார்கள். இவ்வாறு தான் அண்மையில் இந்திய பிரதமர் அவர்கள் அழைப்பினை எடுத்து தங்களுடைய இந்தியர்கள் போராடுகிறார்களா என்று கேட்ட பொழுதும் இல்லை என்று மறுப்பினை தெரிவித்திருக்கின்றார்கள் என்றுதான் செய்திகள் ஏற்கனவே பதிவாகி இருந்தது. அப்படி என்று சொல்லி சொன்னால் ரஷ்ய தூதரகத்திற்கு மறுப்பினை தெரிவிப்பது என்பதோ அல்லது உண்மையை மறைப்பது என்பதோ புதிதான விடயமாக இல்லை என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இப்பொழுது முகவர்களால் பெற்றோர்கள் உறவுகள் மிரட்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதில் பல உறவுகள் வெளியே உண்மையை சொல்ல பயப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். முன்வந்த பெற்றோர்கள் எங்களிடம் வந்து தாமாகவே முன் வந்து வாக்குமூலம் தந்திருந்தார்கள். அது தவிர ஊடக மையத்தில் அவர்களுக்கான ஊடக சந்திப்பினை ஏற்பாடு செய்து நாங்கள் கொடுத்திருந்தோம். ஊடக சந்திப்பில் கூட பெற்றோர்களும் உறவுகளும் தங்களுடைய வாக்குமூலங்களை தந்திருந்தார்கள். இதில் எங்களுடைய ஊடக நண்பர்களுக்கு நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்று சொல்லி சொன்னால் இந்த செய்தியினை அவர்கள் பரவலாக பதிவு செய்திருந்தார்கள். இன்னும் ஒரு விடயத்தை நாங்கள் சொல்லியாக வேண்டும். இலங்கையின் பாதுகாப்பு தரப்பில் இந்த செய்தியை நீங்கள் அதிகம் பகிருங்கள் என்று கூறுகின்றார்கள். ஏனென்று சொல்லி சொன்னால் இலங்கை அரசிற்கும் இதுக்கும் எந்த விதமான தொடர்புமே இல்லை. இது முகவர்களால் ஏமாற்றப்பட்டு நடத்தப்பட்ட ஒரு விடயம். அதனால் இதற்கான நடவடிக்கையை நாங்கள் சரியான முறையில் எடுப்போம் என்று கூறியிருக்கின்றார்கள். அந்த வகையில் இவ்வாறு இனிமேல் யாரும் சென்று ஏமாற்றப்படக்கூடாது என்று செய்திகளை நீங்கள் அதிகம் பதிவு செய்யுங்கள் என்று கூறியிருந்தார்கள். இதனை பார்த்தால் ரஷ்ய தூதரகம் ஏதோ கனவில் இருக்கிறதோ என்று எண்ணும் அளவிற்கு தான் செய்திகள் வெளியாகி இருக்கின்றது.
நாங்கள் இப்பொழுது கூட உங்களுக்கு ஒரு ஆதாரத்தினை மறுபடியும் வழங்கலாம். ஏன்னு சொல்லி சொன்னால் பகிரதனுடைய அன்னை தான் இன்னும் முன்முறமாக பிள்ளையை தேடிக்கொண்டிருக்கின்றார். ஏன்னு சொல்லி சொன்னால் பல நாட்களாக பகீரதனின் தொடர்பு துண்டிக்கப்பட்டிருக்கின்றது. அவர் பேசவில்லை என்று அன்னை தனக்கு ஒரே ஒரு பிள்ளை என்று சொல்லி தேடிக்கொண்டிருக்கின்றார். அவரிடம் இந்த செய்தி தொடர்பாக நாங்கள் கேட்டு பார்க்கலாம். வணக்கம் அம்மா.
ஆ.
இப்பொழுது ரஷ்ய தூதரகம் ஒரு செய்தியினை வெளியிட்டிருக்கின்றது. தமிழர்கள் யாருமே இராணுவத்தில் இணைக்கப்படவில்லை என்று கூறியிருக்கின்றார்கள். அது தொடர்பான செய்திகள் தமக்கு கிடைக்கவில்லை என்று சொல்லியிருக்கின்றார்கள். நீங்கள் எங்கெங்கெல்லாம் முறைப்பாடு செய்திருக்கின்றீர்கள்? அது தவிர உங்களுடைய பிள்ளை இராணுவத்தில் தான் இருந்தார் என்பதற்கான உறுதிப்பாட்டினை நீங்கள் எப்படி நம்புகிறீர்கள்?
எங்களோட பிள்ளைகள் அங்க போய் ராணுவத்துல நின்று பயிற்சி எடுத்து அந்த ராணுவ உடையோட எங்களுக்கு போட்டோ போட்டிருக்கணும். மற்றது அவ எந்த இடத்துல நாங்கள் நிக்கிறோம் என்று சொல்லி அந்த லொக்கேஷன் இடத்தின் லொக்கேஷன் போட்டிருக்கணும். ஆஹ் மற்றது அந்த இடத்தின் பேர் போட்டிருக்கணும். ஆஹ் அப்ப என்னண்டம்மா பிள்ளைகள் அங்க இல்லையென்று சொல்லி இவ சொல்லுவினோம்.
ம்ஹும்.
பிள்ளைகள் உயிர் பயத்துல, பிள்ளைகள் போயேக்கே உயிர் பயத்துல எங்களுக்கு ஒருத்தர் காயப்பட்டிருக்கிறார், காயப்பட்டு கொண்டே ஹாஸ்பிட்டல்ல போட்டிருக்கணும். ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கிறார், ட்ரீட்மெண்ட் எடுத்து முடிய திருப்பி மறுபடியும் அங்க கொண்டு போயிருக்கணும். ஒருத்தர் காயப்பட்டிருக்கிறார், காயப்பட்டு கொண்டே ஹாஸ்பிட்டல்ல போட்டிருக்கணும். ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கிறார், ட்ரீட்மெண்ட் எடுத்து முடிய திருப்பி மறுபடியும் அங்க கொண்டு போயிருக்கணும். அப்ப என்னண்டு பிள்ளைகள் அங்க இல்லையேன்னு சொல்லி சொல்லிடும். லொகேஷன் எல்லாமே எங்க நான் எல்லா இடத்து நாங்கள் வந்து இப்ப கொழும்புல உள்ள எங்கட ஜனாதிபதி ஐயா அவர் கொண்டே லெட்டர் முறைப்பாடு கொடுத்திருக்கிறோம்.
ம்ஹும்.
அதே நேரம் எங்கட பிரைம் மினிஸ்டர் பிரதமர் அம்மா அவ அவருக்கு நாங்கள் லெட்டர் கொடுத்திருக்கிறோம். அதே நேரம் ஐக்கிய நாடுகள் அமைப்பு அங்க கொடுத்திருக்கிறோம்.
ம்ஹும்.
மற்ற அந்த ஆட்கடத்தலன்னு சொல்லி ஒரு ஆபீஸ் இருக்கு, அங்க கொடுத்திருக்கிறோம். நாங்க கொடுக்காத இடம் இல்லை.
ம்ஹும்.
நாங்க கொழும்புல போய் எல்லா இடத்துலயும் யாரை சந்திக்கணுமோ எல்லாரையும் சந்திச்சு மற்ற ரஷ்ய எம்பசியில கொடுத்திருக்கிறோம். அப்ப எல்லா இடத்துலயும் போய் எல்லா தகவலும் கொடுத்து எங்கட பிள்ளைகளை இப்படி வச்சிருக்கணும்ன்ற டீட்டெயில் கொடுத்து அதுக்குரிய ஆதாரம் எல்லாத்தையும் திரட்டி முழு ஆதாரத்தையும் அங்க அந்த இடத்துல இருக்கணும், அந்த இடத்துல நிக்கணும், இவ்வளவு நாள் எங்களோட தொடர்பு இல்லைன்னு சொல்லி எல்லாம் கொடுத்திருக்கிறோம்.
ம்ஹும்.
முழு டீட்டெயிலும் ஃபுல்லா கொடுத்திருக்கு. அப்படி சொல்லேக என்னன்னு சொல்லி அதை இல்லையேன்னு சொல்லி சொல்லிடுறேன். உத வந்து எங்களுக்கு இப்ப எங்கட அரசாங்கம் எங்கட எங்கட ஜனாதிபதி ஐயா தான் உத எங்களுக்கு ஒரு தீர்த்து எங்கட பிள்ளைகள் எங்க இருக்கணும்ன்றதை சரியான முறையில கண்டுபிடிச்சு எங்கட பிள்ளைய மீட்டெடுத்து தர வேண்டிய பொறுப்பு எங்கட ஜனாதிபதி ஐயா தான் இருக்கு. எங்கட ஜனாதிபதி ஐயா தான் இதை செய்யணும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். என்னன்னு சொன்னா நாங்கள் அதால நிறையவே பாதிக்கப்பட்டுட்டோம். எங்கட பிள்ளைகள் இருக்கு இல்லையென்று சொல்லி எந்தவித ஆதாரம் இல்லை, இருக்குன்னு சொல்லி நிறைய ஆதாரம் இருக்கு எங்களுக்கு. நிறைய ஆதாரத்தையும் இப்ப நாங்கள் கொடுத்திருக்கிறோம். அப்ப இல்லையென்னுமே சொல்ல மாட்டேன். அப்ப அதுக்கு எங்கட ஜனாதிபதி ஐயா தான் எங்கட பிள்ளையில அதுக்குள்ளால கதைச்சு எங்கட பிள்ளையில மீட்டெடுத்து தரணும்னு நாங்க கேட்கிறோம். தயவு செய்து நாங்கள் கேட்கிறோம், எங்கட பிள்ளையில மீட்டெடுத்து தாங்க. எங்கட பிள்ளைகள் இன்னைக்கு எத்தனை நாள் பதினெட்டு நாள் அண்ணன் தண்ணி இல்லாம தவியா தவிக்கிறோம், தவிச்சு கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு பிள்ளை எங்க இருக்குன்னு ஒண்ணுமே எங்களுக்கு தெரியலையம்மா. நாளைக்கு இப்படி நாங்கள் பொறுத்திருப்போம். ஆஹ் எங்கட பிள்ளைய எடுத்து தரணும் ஐயா ஜனாதிபதி ஐயா தான் இதை முன்னின்று எங்கட பிள்ளைய எங்கட பிள்ளைகளை அதுக்குள்ள இருக்கிறோம் எல்லா டீட்டெயிலும் நாங்க கொடுத்துருக்கோம். அதை ஆராய்ஞ்சு உணர்ந்து எங்கட பிள்ளைகளை மீட்டெடுத்து அதுக்குள்ள தரணும். ரஷ்யாவே இல்லையென்று சொல்லி சொன்னதை அவை மறுத்து தெரிவிச்சு அதே நேரம் அவை போராடி கதைச்சு எங்கட பிள்ளைகளை மீட்டெடுத்து தரணும்னு தான் நாங்கள் கோரிக்கை விட்டுருக்கிறோம்.
சரி அம்மா, நன்றி அம்மா. ஆம் உறவுகளே, இதுவரை tubetamil Tamil கொடியில் வெளியான மக்களுடைய பிரச்சனைகள் உண்மையானவையாகத்தான் இருந்திருக்கின்றது. போலியான செய்திகளை போட்டு மக்களை குழப்பும் செயற்பாட்டில் நாங்கள் இதுவரை காலமும் ஈடுபட்டதில்லை. இனிமேலும் நாங்கள் அவ்வாறான செயற்பாடுகளை செய்ய போவதும் இல்லை. ஏனென்று சொல்லி சொன்னால் இது மக்களுக்கான ஊடகமாக தாயகத்தில் நிலைத்திருக்கின்றது. அந்த வகையில் நாங்கள் முன்னின்று நாங்கள் முதலில் கொண்டு வந்த இந்த செய்தி தொடர்பாக ரஷ்ய தூதரகம் செய்தி தவறானது, இவ்வாறு யாருமே இல்லை என்று சொல்லி அந்த செய்திகளை வெளியிட்டதும் அந்த செய்திகள் வேறு வேறு ஊடகங்களில் வெளியானதும் என்பது ஒரு அதிருப்தியான விடயமாகத்தான் இருக்கின்றது. அந்த செய்தி தொடர்பான கேள்வியினை எழுப்புவதற்கு எமக்கும் உரிமை இருக்கின்றது. பிள்ளைகளினுடைய பெற்றோர்களாக இருக்கட்டும், உறவுகளாக இருக்கட்டும், அவர்கள் பிள்ளைகளை தேடுவது என்பது ஒரு புறம் இருக்க, நாங்கள் வெளியிட்ட செய்தி தொடர்பாக இந்த செய்தி தவறானது என்று சொல்வதற்கு யாருக்கும் எந்த உரிமையும் இல்லை என்று சொல்லி சொன்னால் நாங்கள் ஆதாரத்தோடு அந்த செய்திகளை பதிவு செய்திருக்கின்றோம். அதனால் இதற்கான தீர்வினைத்தான் யாராக இருந்தாலும் தர வேண்டும். அது ஒரு நாடாக இருந்தாலும் சரி, அது ஒரு நிறுவனமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் எங்களுக்கு அது பற்றி தேவையில்லை. இங்கே மக்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். மனித உரிமை என்பது உலகத்திற்கு பொதுவான ஒரு விடயமாக இருக்கின்றது. தமிழர்கள் என்று சொல்லி சொன்னால் என்ன, நாங்கள் கேள்வி எழுப்பக்கூடாதா என்று சொல்லி நாங்கள் ஜால்மண்ணில் நாங்கள் இருந்தாலும் இது தொடர்பாக கேள்வியினை எழுப்போம். இது தொடர்பான கேள்விகளை நாங்கள் எழுப்புவதற்கும் எமக்கு உரிமை இருக்கின்றது என்று சொல்லி சொன்னால் அந்த இடத்தில் உயிருக்கு போராடி கொண்டிருப்பவர்கள் எங்களுடைய உறவுகளாக இருக்கின்றார்கள். அதனால் நாங்கள் குரல் கொடுப்போம், நீதிக்காக நாங்கள் நிற்போம். தீர்வு கிடைக்கும் வரை இந்த தகவல் தொடர்பான விவரங்களை நாங்கள் உடனுக்குடன் எங்களுடைய மக்களுக்கு நாங்கள் தருவோம். இந்த பிள்ளைகளை மீட்பதற்காக உலகத்தில் ஒவ்வொரு நாடுகளில் இருந்தும் எங்களுடைய உறவுகள் ஒவ்வொரு முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். தங்களாலான எல்லா முயற்சிகளையும் ஒவ்வொருத்தரும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு நாடுகளிலும் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் இங்கே நாங்கள் சொல்ல வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது, கவனத்தில் எடுக்க வேண்டிய விடயமாக இருக்கின்றது. ரஷ்ய தூதரகம் கவனத்தில் எடுக்க வேண்டிய ஒரு விடயம். ரஷ்ய இராணுவ உடையோடு இருக்கின்றார்கள், அந்த தகட்டிலக்கத்தை வைத்திருக்கின்றார்கள், போராடி காயமடைந்திருக்கின்றார்கள், அந்த இடத்தினை எமக்கு அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். எல்லா விடயத்தையும் நாங்கள் செய்திகளில் சரியான முறையில் பதிவு செய்திருக்கின்றோம். ரஷ்ய மொழியில் கூட ஒரு பெண் தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் இந்த செய்தியினை மொழிபெயர்த்து பதிவு செய்ததை கூட நாங்கள் பார்த்திருந்தோம். இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் தமிழர்கள் மட்டுமல்ல, பலர் இவ்வாறு முகவர்களால் ஏமாற்றப்பட்டு அங்கே நிற்கின்றார்கள். அதனால் அவர்களுடைய உயிரை காப்பாற்ற வேண்டியதும், தமிழர்கள் ஐரோப்பிய நாடுகளுக்கு எதிராக போராடினார்கள் என்ற வரலாற்று தவறு என்பது இருக்கக்கூடாது என்பதற்காகவும், எங்கள் இனத்தின் மேல் ஒரு தவறான குற்றச்சாட்டு, தவறான பார்வை கூட இந்த யுத்தகலத்தில் தமிழர்கள் இருக்கின்றார்கள் என்பதில் இருப்பதற்கான வாய்ப்பு எதிர்காலத்தில் வரக்கூடும் என்பதும் இன்னும் ஒரு விடயம், எங்களுடைய தமிழர்களை அதிகம் ஆதரித்தது ஐரோப்பிய நாடுகளாக இருக்கின்றது. அதனால் ஐரோப்பிய நாடுகளில் எங்களுடைய தமிழர்கள் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த ஐரோப்பிய நாடுகள் ஆதரிக்கும் உக்ரைன் நாட்டிற்கு எதிராக ரஷ்ய இராணுவத்தில் தமிழர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள் என்பது உலக வரலாற்றில் கூட ஒரு வரலாற்று தவறாக மாறிவிடக்கூடாது, மாறிவிடவும் முடியாது என்று சொல்லி சொன்னால் இது போலியான முகவர்கள் தங்களுடைய சுயலாபத்திற்காக தாங்கள் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக மனிதர்களை விற்பனை செய்யும் ஒரு வியாபாரமாகவே பார்க்கப்படுகின்றது. மற்றும் ஒரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.